போற கதையில நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிவீங்க. அந்த கதையோட பேரு ஹீட் Bible Story, யோனாவும் பெரிய மீனும். ஒரு ஊர்ல யோனான்னு ஒரு தீர்க்கதரிசி வாழ்ந்துட்டு வந்தாராம். அவருக்கு கடவுள்னா ரொம்ப பிடிக்குமா, கடவுளுக்கும் அவரை ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள் கடவுள் யோனா கிட்ட பேசினாராம். யோனா, நீ அந்த மகாநகரமாகிய நினிவேக்கு போ, அங்க நிறைய பாவங்கள் பரலோக ராஜ்யத்தை தொடுது, இன்னும் 40 நாட்களை நான் அந்த ஊரை அழிக்க போறேன் அப்படின்னு சொன்னாராம். யோனா, எப்படியும் ஆண்டவர் இந்த ஊரை அழிக்க மாட்டாரு, நாம் எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து தப்பிச்சு டிசிசூருக்கு போற யோப்பா கப்பல் ஏறி போயிட்டு இருந்தாங்களாம். அங்க இடி மின்னல் காற்று அலைகள் எல்லாம் கொந்தளிச்சுதான். யோனா மட்டும் நல்லா தூங்கிட்டு இருந்தாராம். அங்க இருந்த மனிதர்கள் அங்கேயும் இங்கேயும் உசுருக்கு பயந்து ஓடிட்டு இருந்தாங்களாம். அதுல இருந்து ஒரு மனிதர் யோனாவை, ஏ யோனா, யோனா, நீ மட்டும் என்ன தூங்கிட்டு இருக்க, நாங்க அவங்கவுங்க கடவுளை வணங்குறோம், நீயும் உன்னோட கடவுளை வணங்கு அப்படின்னு சொன்னாராம். யோனா, நீங்களா கல்லோ மண்ணோ விலங்கோ சூரியனை கும்பிடுறீங்க, நான் என்னோட மெய்யான கடவுளை வணங்குறேன், என்னாலதான் கடவுள் இப்படி செய்யறாரு, நீங்க என்ன கடலை தூக்கி போடுங்க, அப்பதான் இந்த அலைகள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொன்னாராம். அந்த மனிதர், ஐயோ நாங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டோம், நாங்க இங்க இருக்க ஒவ்வொரு மூட்டைகளெல்லாம் அலைகளுக்குள்ள போடுறோம், அப்பயாவது அலை கொந்தளிப்பு அடங்குதான்னு பாக்கலாம்னு சொல்லி அங்க இருக்க ஒவ்வொரு மூட்டைகளெல்லாம் அலைகளுக்குள்ள போட்டாங்களாம். அப்பையும் அலை கொந்தளிப்பு அடங்கவே இல்லையா. மறுபடியும் யோனா, நான் மீண்டும் சொல்றேன், என்ன கடல்ல தூக்கி போடுங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த மனிதர், சரி உன்னோட மெய்யான கடவுளே உன்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லி யோனாவை கடல்ல தூக்கி போட்டாங்களாம். அங்கிருந்து ஒரு பெரிய திமிங்கலம் யோனாவை முழுங்கிருச்சான். யோனாவால மூச்சு கொட விட முடியலையா. அப்போ அங்க துர்நாற்றம் நாற்றம் எல்லாம் அடிச்சுதான். அப்போ ஆண்டவர் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். ஆண்டவரே என்னை மன்னித்திருங்க. 3 நாட்கள் தொடர்ந்து மன்னிப்பு கேட்டாராம். 4வது நாள் அந்த திமிங்கலம் யோனாவை கரையில் கக்கியது. அப்போ வானத்தை பார்த்து ஆண்டவர் கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். அப்போ ஆண்டவர், நீ எங்கே போய் ஒளிந்தாலும் நான் உன்னை பார்த்துட்டு தான் இருப்பேன், நீ அந்த நினிவேக்கு போ அப்படின்னு சொன்னாராம். யோனாவும் அந்த நினிவேக்கு போய் அங்க இருக்க மக்கள் கிட்ட நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் பேசி பாவங்கள் செய்யாதீங்கன்னு சொல்லி அந்த ஊர் ராஜா கிட்டயும் பேசி அந்த பாவங்கள் செய்யாதீங்க, மனம் மாறுங்க அப்படின்னு சொல்லி நல்லா வந்துட்டு வந்தாங்க அந்த ஊர் மக்கள்லாம். அப்போ ஆண்டவருக்கு அந்த ஊரை அழிக்க மனசு வரலையா. அப்போ யோனாக்கு பிடிக்கவே இல்லையா. யோசிச்சுக்கிட்டே ஆமணக்கு செடி மேல சாஞ்சிருந்தாராம். அப்போ ஆண்டவர் ஒரு வண்டு கிட்ட கட்டளையிட்டு, நீ அந்த ஆமணக்கு செடியை சாப்பிட்டு கொண்டுரு அப்படின்னு சொன்னாராம். அந்த வண்டும் ஆண்டவர்கிட்ட எதிர் பேச்சு பேசாம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அந்த ஆமணக்கு செடியை சாப்பிட்டு கொண்டுருச்சான். அப்போ அந்த யோனா ரொம்ப வருத்தமா சோகமா இருந்தாராம். அப்போ ஆண்டவர், நீ ஏன் இன்னைக்கு மலர்ந்து அடுத்த நாள் வாடுகிறேன் இந்த செடிக்காக வருத்தப்படுற, நான் என்னோட மக்களுக்காக வருத்தப்பட மாட்டேனா அப்படின்னு சொன்னாராம். யோனாவும் மன்னித்திருங்க அப்படின்னு சொல்லி யோனாவோட இஸ்ரேல் ஊருக்கு வந்து நினிவேல நடந்த அற்புதங்கள் அதிசயங்களெல்லாம் இஸ்ரேல் மக்கள்கிட்ட சொல்லி யோனாவும் நல்லா வந்தாங்களாம். நீங்களும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க, பாவங்கள் செய்யாதீங்க. நன்றி.